கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருளகன்றது காலயம் பொழுதாய்.
நமஸ்தேமா குருவேவா. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தோம்னா மார்ச் மாதம் பதினோராம் தேதி ஒரு ஏகாதசி சனிக்கிழமை அன்னைக்கு அவர் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து எப்படியாவது இறைவனை பாத்திர முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் இந்த இதுக்கு வந்தது. பகவானுடைய கிருபை, குருதேவரோட கிருபையினால் அவரை தரிசனம் பண்ணுறது அவருடைய கிருபையினால் பார்க்க முடிஞ்சது. எதனால் பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து சுயசரிதை புக்கு வந்து வெளியிடும்போது ஒரு அம்மையார் வந்து அந்த புக்கை வாங்கிட்டு போய் அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க வந்து பஜனை அந்த விழாவில் வந்து அவங்க பஜனை பண்ணியிருந்தாங்க. அவங்க பாடலை கேட்கறதுக்காக அந்த சீடியை நம்மள்கிட்ட கொடுத்தாங்க. அந்த சீடியில் முழுக்க முழுக்க குருதேவர் வந்து இருக்கிறாரு. குருதேவர் வந்து அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அம்மா வந்து பஜனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ரெண்டு சீடி இருக்கும். அதில் ஃபுல்லாக அவங்களுடைய பாடல்கள் தான். பக்தியோட ரொம்ப உருக்கத்தோடு பாடினாங்க. அதை கேட்கறதுக்காக அந்த சீடியை வந்து நம்ம ரொம்ப பாட்டில் ராமநாமத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கோம்னா அந்த அம்மாவே கொடுத்தாங்க, கேளுங்க அப்படின்னு. இதெல்லாம் கேட்டுட்டு வந்தப்போ கடைசியாக வந்து குருதேவருடைய சுயசரிதையை ரெண்டு அன்பர்கள் வந்து படிக்கிறாங்க. அன்பின்குடியில் அந்த விழா ஆரம்பிச்சிருக்கு, படிக்கிறாங்க. படிக்கும்போது அந்த மொதல் சாப்டரே வந்து அதில் ஒரு பத்து வாசகம் வரும். அந்த வாசகத்தை கேட்டோடனே பஜனை எல்லாமே மறந்து போச்சு, எல்லாம் மறந்து போச்சு. அது ஒன்று தான் தாரக மந்திரமாக இருந்தது. அது ஒன்றுக்காக தான் நம்ம வந்தோம், குருதேவரை பார்க்கணும், எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குருதேவர்கிட்ட வந்து முதல் முறையாக அவர் கேட்டார், எதுக்காக இவனை பார்க்க வந்த அப்படின்னாரு. அப்போ தான் நம்ம சொன்னோம், அந்த புக்கில் இருக்கிற வாசகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாளாக அது வந்து ஒரு நித்திய பிரார்த்தனை மாதிரி ஆயிடுச்சு. குருதேவருடைய சத்திய வாக்கு தான் மெயினாக காரணம். சத்திய வாக்கு என்னன்னா, சத்தியம் பேச வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், நாவை அடக்க வேண்டும், வாக்கை காக்க வேண்டும், கருணையோடு இருக்க வேண்டும், அடக்கத்தினால் அமைதி பெற வேண்டும், கரண ஒழுக்கத்தினால் சாந்தி பெற வேண்டும், அபேத திருஷ்டியினால் ஆத்ம ஞானம் பெற வேண்டும். இந்த வாக்கு தான் இந்த வாக்கு தான் நம்மளை இழுத்தது. அந்த வாக்குக்கு உண்டான அவர்கிட்ட கொண்டாந்து சேர்த்துச்சு. அன்னைக்கு அவரோட இது அவர் திருவடியை பிடிச்சது தான். அவர் பிடிச்சாரா இவனை, இவன் அவர் பிடிச்சாரா அது தெரியாது. ஆனால் அவருடைய அபயக்கரங்களில் தான் நம்ம இருக்கிறோம்.